இது ஹெச்எப்ல கிராஸ் மாடு.
ஹெச்எஃப் கிராஸ் மாடு.
ஆமாங்க, எல்லா கிளைமேட்டும் செட் ஆகிற மாதிரி மாடு. நம்ம பார்க்கும்போது இப்படி தான் நடத்துட்டு பார்க்கணும். கயிறு லூஸ் விட்டுங்க, சும்மா எங்கே இருங்க, நடத்துட்டு பார்க்கணும் மாடு எப்படி நடக்குது தெரியுதுங்களா?
ம் அதான் அதான். ஆ கண்டிப்பாக.
மாடு
ம்
இந்த சைடு வந்து இடிக்கன்னு பார்க்காதீங்க. இப்போ மாடு வந்து இன்னும் மாடி பிடிக்கல.
சரிங்க.
மாடி பிடிக்கும் போது நல்லா விரிஞ்சு வந்துடும் மாடு.
ம் ம்
இனி இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் இருபது நாள் பிடிக்குது.
ம்
காட்டுக்குள்ள நாங்கள் இப்படி தான் வாங்கிட்டு வந்து கட்டுவோம்.
சரிங்க.
காட்டுக்குள்ள இந்த மாதிரி பதினஞ்சு நாள் இருபது நாள் கேப்பில் இருக்க மாதிரி. ஏன்னா இப்போதைக்கு விலைக்கெல்லாம் நம்ம மாடுகளை வாங்க முடியாது.
வாங்க முடியாது.
மாடு எது எடுத்தாலும் காட்டுக்காரங்க லட்சம் விலையை சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நான் கட்டினா பத்து நாள் மேய்ச்சிக்கிறேன், பாஞ்சு நாள் மேய்ச்சிக்கிறேன், ஒரு மாதம் மேய்ச்சிக்கிறேன் சொல்லிட்டு கொண்டு வந்து கட்டினா அந்த மேப்புக்குழி கழிச்சு கொண்டு வருவோம்.
ம் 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 தீவன காசு.
மேப்புக்குழினா தீவன காசு. இப்போ இந்த மாடு ஒரு இருபது நாள் தீவன காசுனா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா தள்ளி வாங்கிட்டு வருவோம்.
சரிங்க.
புரியுதுங்களா? நாலு காம்பு கேரண்டியோட வாங்கிட்டு வருவோம். இனி பத்து நாள் பாஞ்சு நாள் நாங்கள் மேய்ச்சி மடி வச்சு நாங்கள் கொடுத்துருவோம்.
ம் ஓகே.
புரியுதுங்களா? இது நல்ல பெருவட்டு தான் பாருங்க.
ம் எத்தனாவது ஈத்துங்க இது?
எடை போட்ட நீளம் இருக்குது, கருப்பு அதிகம். இது மாடு ரெண்டாயிரத்துக்கு மாடு.
ரெண்டாம் ஈத்து.
ஆமாம், மாடு ரெண்டாயிரத்து தான்.
சரி.
இனி எத்தனை நாள்? பதினஞ்சு நாள் இருபது நாள் பிடிக்கும். பதினஞ்சு நாள் இருபது நாள் பிடிக்கும். ஆனால் மடி செட் நல்லா செட்டு வரும், நல்லா செட்டு வரும்.
ம் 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 சரிங்க.
இது இருபது லிட்டர் கம்பல்சரி சொல்லியே கொடுக்கலாம், கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம்.
ஆ, கறவைக்கு தப்பு வராதுங்க.
கறவை தப்பே வராது. நான் அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, மாடை பார்த்தாலே தெரியும்.
சரி.
சும்மா எல்லா மாடும் கறந்து நம்ம சொல்ல முடியாது.
அதான் அதான்.
பாருங்க கீழே பாருங்க, பால் நரம்பு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கரெக்ட்.
நாலு காம்பு பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க.
ம்
நாலு காம்பு மடி செட்டு எல்லாமே இருக்கு.
கண்டிப்பாக.
இதில் மோசம் சொல்றதுக்கு ஒன்றுமே இருக்காது.
ம் ம்.